Ave, Ave, Ave Maria.
அனைவருக்கும் வணக்கம். அன்னை மரியாள் ஆறுதல் அளிப்பவள். அன்னையின் பெருவிழாவை கொண்டாடும் மாதம் அவருடைய இரக்கம் எத்தகையோரிடம் இருப்பது என்பதை இந்த உண்மை சம்பவம் சமர்ப்பணம். ஆஸ்திரேலியாவில் ஒரு ஏழை பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் தாயை இழந்தவள். தந்தையின் விருப்பத்திற்கேற்ப தங்கள் ஆடுகளை மேய்த்து வந்தாள். வசதி இல்லை என்றாலும் ஆண்டவரின் திருவுள்ளத்தை ஏற்று அதனை தம் வாழ்வில் கடைபிடித்து வந்தாள். என்றும் கையில் ஜெபமாலை, வாயில் ஜெபங்களை சொல்லிக்கொண்டே காடு மேடெல்லாம் ஆடுகளை மேய்த்துக் கொண்டும் ஜெபம் சொல்லி வந்தாள். ஒரு நாள் அவருடைய ஆடுகள் வெகு தொலைவில் மேய சென்று விட்டனர். அப்பொழுது அவற்றை பின்தொடர்ந்த பொழுது அங்கே ஒரு காட்சியை கண்டாள். அங்கு பாழடைந்த ஆலயம் இருப்பதை கண்ட அவள் ஓடி சென்று போய் பார்த்தாள். அங்கு சிதைந்து போன பீடமும் அழுக்கு படிந்த அன்னை சுரூபம் இருப்பதை கண்ட அவள் ஆனந்தம் கொண்டாள். ஓடி சென்று தன் துணியால் துடைத்து பீடத்தையும் சுத்தப்படுத்தினாள். அன்று முதல் அன்னை மரியாவுக்கு தினசரி ஜெபமாலையும் காட்டு மலர்களை பறித்து அலங்கரிப்பதிலேயே தன் மகிழ்வு இருந்தது. காலங்கள் பல கடந்தன, வருடங்கள் பல உருண்டோடியது. தன் தந்தை இறந்து விட்டார். ஆனாலும் அன்னையின் பக்தியை அவள் கைவிடவில்லை. ஒரு நாளைக்கு பல முறை ஜெபமாலை சொல்லி இருந்தாள். அன்னை அலங்கரிப்பதிலேயே அவளுடைய மகிழ்வு இருப்பதை அவள் கண்டாள். ஒரு நாள் கடும் நோயினால் அவள் படுத்த படுக்கையானாள். ஆடுகளை மேய்க்கும் செல்ல முடியவில்லை. அன்னைக்கு மலர் அலங்காரம் செய்ய முடியவில்லை என கண் கலங்கினாள். அவருடைய நோயும் அதிகரித்தது. படுத்த படுக்கையானாள். மரணம் நெருங்கியது. அவருடைய வைக்கோல் படுக்கை தான் அவருடைய மெத்தையானது. அன்று பிரான்சிஸ்கன் துறவினர் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது பயண களைப்பால் காட்டு மர நிழலில் ஓய்வு எடுக்க அமர்ந்த பொழுது ஒருவர் உறங்கிவிட்டார், மற்றொருவர் அமர்ந்திருந்தார். ஒளி வெள்ளத்தை கண்டு உறங்கியவர் விழித்தெழுந்தார். அவர் ஓர் அழகிய அரசி வழியே செல்வது போல் கனவு கண்டேன் என்றார். அவ்வழியில் இன்னும் ஒளி வெள்ளம் இருப்பதை கண்ட அவர்கள் இருவரும் பின்தொடர்ந்தனர். அங்கே அரசியாக வீற்றிருந்தவர் அன்னை மரியாள் என கண்டு கொண்டனர். அன்னை மரியாள் அப்பெண்ணை தேற்றி அவள் தலையில் பூமுடி ஒன்றை சூட்டினாள். சுற்றியிருந்த பெண்கள் அப்பெண்ணிற்கு பணிவிடை செய்தனர். ஆண்டவரின் திருப்பெயரை மகிழ்வுடன் கூறிய அந்த பெண் ஆண்டவரிடம் தன் ஆன்மாவை ஒப்படைத்துவிட்டு காட்டு மலர்களால் அன்னைக்கு மலர் அலங்காரம் செய்த பெண் அன்னையின் அருளால் விண்ணக பேறு பெற்றாள். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஜெபமாலையை பக்தியோடு ஜெபித்தாலே பேய்கள் பறந்துவிடும் என்று ஜெபிப்பவர் மனதில் மகிழ்வு குடிகொள்ளும். அவருடைய ஆன்மா வளம் பெறும். அவருடைய உடல் நோய்கள் எல்லாம் விலகிவிடும். நாமும் அன்னையை தினசரி வாழ்த்தவும் வணங்கவும் அவரை கடமைப்பட்டுள்ளோம். ஆவே மரியா, மரியே வாழ்க என அவரை போற்றுவோம். அன்னையின் வழியாக நமக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்ளவும் கடமைப்பட்டுள்ளோம்.
Ave, Ave, Ave Maria.